thalapathy அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணதுனால நான் சினிமால இருந்து விலக போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம 69வது படம் தான் என்னோட லாஸ்ட் படம், அதுக்கப்புறம் நான் சினிமால நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ thalapathy இப்படி சொன்னதுமே ஏகப்பட்ட ரசிகர்கள் பயங்கரமான வருத்தத்துல இருக்காங்க. ரசிகர்கள் மட்டும் இல்ல, சினிமா துறையில இருக்கவங்களே செம ஷாக்கிங்ல தான் இருக்காங்க. இந்த நிலைமையில thalapathy அவ்வளவு சீக்கிரமா சினிமாவை விட்டு போக மாட்டாரு, அவர் படங்கள் நடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. சோ அந்த நியூஸ் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். thalapathy தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. இப்ப அந்த கட்சியை பத்தி தான் தமிழ்நாடு ஃபுல்லாவே பரபரப்பா பேச்சு போயிட்டு இருக்கு. நடிகர் விஜய் 2026 எலெக்ஷன்ல சிஎம் ஆவாரா ஆக மாட்டாரா, எத்தனை தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில thalapathy இப்போ அவரோட 68வது படமான கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. சோ இந்த படம் முடிஞ்ச கையோட அவரோட 69வது படத்துல நடிக்க போறாரு. அந்த 69 படம் தான் தளபதியோட கடைசி படம் அப்படின்ட்டு தளபதியே பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்ல, thalapathy இன்னொரு படத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. அதாவது லியோ படம் பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோட எல்சிக்குள்ள வந்திருக்கு. சோ லியோ படத்தோட ஷூட்டிங் நடக்கும் போதே கைதி 2 அண்ட் விக்ரம் 2 படங்களுக்கான ஒரு சில காட்சிகள் பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம விக்ரம் 2 படத்துல thalapathy பாத்தீங்கன்னா ஒரு கேமியா ரோல்ல கண்டிப்பா வருவாரு. ஏன் அப்படின்னா லியோ படத்துல கமல் பாத்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்திருந்தாரு. சோ இதுக்காக கமல் பாத்தீங்கன்னா எந்த ஒரு சம்பளமும் வாங்கல. அதுக்கு பதிலா என்ன கேட்டாரு அப்படின்னா, விஜய் தம்பி வந்து என்னோட விக்ரம் 2 படத்துல ஒரு சீன்ல வந்து நடிச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. இதுக்கு தளபதியும் பாத்தீங்கன்னா அப்போதைக்கு ஓகே சொல்லிட்டாரு. சோ அந்த வார்த்தையை காப்பாத்துறதுக்காக கண்டிப்பா விக்ரம் 2ல thalapathy பாத்தீங்கன்னா ஒரு சீன்ல நடிப்பாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. 69 படத்துக்கு அப்புறம் thalapathy ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு படம் நடிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதுக்கு பதிலா இந்த மாதிரி விக்ரம் 2, கைதி 2ல ஒரு சில சீன்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.